Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அதே சமயம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கிற மாதிரி பருப்பு போளி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த போளி நீங்கள் செஞ்சு எவ்வளோ நேரம் ஆனாலும் கொஞ்சம் கூட ஹார்டாகாதுங்க. நீங்கள் செய்யும்போது எவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சோ அப்படியே இருக்கும். சாப்பிடும்போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் 1.5 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் கூட அழுக்கு தூசு இல்லாமல் ஒரு 2-3 தடவை நல்லா இதை கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கழுவும்போது ஒரு மாதிரி வெள்ளையாக வருது இல்லைங்களா, இது இல்லாத அளவுக்கு நல்லா இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. பருப்பு நல்லா ஊறட்டும். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியை வடிச்சிடுங்க. தண்ணியை முழுமையாக வடித்ததுக்கப்புறமா திரும்பவும் இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் 250 ml கப்பில் 2.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக முழுக்க முழுக்க கோதுமை மாவில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பாதி மைதா மாவு பாதி கோதுமை மாவு கலந்தும் செய்யலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் இலகுவாக இருக்கிற மாதிரியே பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் போலி தட்டும்போது நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் உருக்கின நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பிசையும் போது மாவு நமக்கு கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அடித்து கொடுத்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இதை பிசைஞ்சிக்கோங்க. மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. மாவு ஒரு 2 மணி நேரமாவது நல்லா ஊறுனாதான் போலி நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பும் ஒரு 4 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. பருப்பு பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வெந்துருச்சான்னு செக் பண்ண கையில் எடுத்து அழுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இல்லாமல் மசிக்கும் போது நல்லா மாவு மாதிரி வருது பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இப்போது இந்த தண்ணியை வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு பருப்பு மட்டும் மிக்சர் ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அதிக பருப்பு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக திக்காக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் கம்மியாக செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச பருப்பை நீங்கள் எந்த கடாயில் ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் எந்த கப்பில் கடலைப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு வெல்லத்தை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் எடுக்கிற வெல்லம் பாகு வெல்லம், அதில் தூசு மண் எதுவும் இருக்காது அப்படின்னா நீங்கள் வெல்லத்தை டைரெக்டாக அப்படியே அந்த பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெல்லத்தை கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், வெல்லம் முழுமையாக கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறமா இதை வந்துட்டு நல்லா வடிகட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கடலைப்பருப்பு, அது கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், முழுமையாக சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பருப்பு தனியாக, அந்த வெள்ளை கரைசல் தனியாக தான் இருக்கும். நீங்கள் கலக்க கலக்க அந்த கட்டிகள் எல்லாம் உடஞ்சி நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் ஒன்று சேர்ந்து வரும். பாருங்கள், நம்ம சேர்ந்த வெள்ளை கரைசலும் அந்த பருப்பும் நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் அப்பப்போ மாற்றி மாற்றி வச்சுட்டு இதை நல்லா குக் பண்ணுங்கள். கொஞ்சம் திக்காகி வரட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு திக்காக ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா. கொஞ்சம் திக்காக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா குக் பண்ணுங்கள். தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பருப்பும் தேங்காவும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா குக் பண்ணுங்கள். இது நல்லா வெந்து பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காக வரணும். அது வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குன்னு கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. கரண்டியில் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா எடுக்க வருது பாருங்கள். கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டவே இல்லை. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும்.
கையில் இந்த மாதிரி தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்குது இல்லைங்களா? இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூரணம் நல்லா வந்து ஆறி வந்துருச்சு. கொஞ்சம் கூட சூடே இல்லை. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக பாருங்கள், நம்ம பிசைஞ்சு வச்ச மாவும் ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கையில் எடுத்து இழுத்தீங்க அப்படின்னா எலாஸ்டிக் மாதிரி நீளுது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். மாவு நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ திரும்பவும் கையால் லைட்டாக ஒரு தடவை இதை பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நல்லா பால் மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப கெட்டியெல்லாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ போலி தட்டுறதுக்கு நான் இன்றைக்கி பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் கவருக்கு பதிலாக வாழை இலை இல்லை பட்டர் ஷீட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தடவி விடுங்க. தடவுனதுக்கப்புறமா இதில் மாவை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கையால் தட்டி விடுங்க. இப்போ இதில் சென்டரில் ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கத்துலேயும் இருக்கக்கூடிய மாவை நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த மாதிரி சுற்றி விடுங்க. சுற்றும் போதில் எக்ஸ்ட்ரா மாவு வருது இல்லைங்களா, அதை வந்து கிள்ளி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கூட ஓப்பன் இருக்கக்கூடாது. எங்கேயாவது உங்களுக்கு கேப் இருந்துச்சுன்னா போலி தட்டும்போது ஸ்டஃபிங் வந்து வெளியில் வரும். அதனால் கேப் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் இதை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக வேணுமோ அவ்வளோ மெல்லிசாக நீங்கள் தட்டிக்கலாம். தட்டும்போது பார்த்தீங்கன்னா சென்டரில் இருந்து ஓரத்துக்கு தட்டிக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி சென்டரில் இருந்து நம்ம தட்டும்போது அந்த ஓரங்கள்லையும் நமக்கு ஸ்டஃபிங் இருக்கும். ஒருவேளை நீங்கள் எடுத்ததுமே ஓரத்தில் தட்டுறீங்க அப்படின்னா ஓரங்களில் ஸ்டஃபிங் இல்லாமல் வெறும் மாவு மட்டும்தான் இருக்கும். அதனால் எப்போவுமே போலி தட்டும்போது சென்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓரத்துக்கு தட்டிக்கிட்டு வாங்க. பாருங்கள், ஃபுல்லாக நம்ம தட்டி எடுத்தாச்சு. நல்லா மெல்லிசாக வந்திருக்கு. இப்போ இதை சுடுறதுக்கு ஸ்டவ்வில் தோசை தவா வச்சுட்டு அதில் இந்த போலியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த ஷீட்டை எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்லேயே சொன்னது தான் ஃப்ரெண்ட்ஸ், நெய் பிடிக்கலன்னா நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்டுக்கு இதை அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் வேகட்டும். ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு அந்த பக்கத்துலேயும் நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பக்கத்துலேயும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக விடுங்க. இதே மாதிரியே நம்ம சேனலில் நிறைய sweet recipes, poli recipes upload பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படும் போது மறக்காமல் அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கமும் போலி நல்லா வெந்து செவந்துருச்சு இல்லைங்களா? இந்த அளவுக்கு நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வெந்ததுக்கப்புறமா இதை எடுத்துருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான பருப்பு போளி ரெடி ஆகிடுச்சு. நான் செஞ்சு எல்லாமே ஆறிடுச்சு. ஆனால் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.